அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ஒரு சதவீத வாக்கு கூடுதலாக பெற்றுக்கின்றது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் பெற்றிருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தற்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வாக்கு இருபத்தி ஆறு புள்ளி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் வித்தியாசம் ஆறு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீத வாக்குகள் சரிவடைந்திருக்கின்றன திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலு பாரதி ஜனதா கட்சி கூட்டணி அமைச்சு போட்டியிட்டது ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரத ஜனதா கூட்டணி பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் தற்போது பாரதி ஜனதா தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு சதவீதம் பெற்றிருக்கிறாங்க அவருடைய கூட்டணி பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு சதவீதம் சரிவடைந்திருக்கிறது ஆகவே இன்றைக்கு எதிர்கட்சிகளும் இன்றைக்கு சில ஊடகங்கள் பத்திரிகைகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்குகள் சரிவடைந்ததைப் போல ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது இதுக்கு உண்மைக்கு புறமானது உண்மையிலேயே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் விட ஒன்று ஒரு சதவீத வாக்குகள் கூடுதலாக பெற்றுக்கின்றன அது மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைவர் ஸ்டாலின் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள் அவருடைய அமைச்சர் சகாக்கள் ஆங்காங்கே நாடாளுமன்ற தேர்தலை முகாமிட்டு ஆட்சி அதிகாரம் பல்வேறு வகைகளை அந்தந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலை முழு பலத்தையும் பயன்படுத்தினார்கள் அது கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகள் காங்கிரஸ் கட்சி திரு ராகுல் காந்தி அவர்கள் தமிழகத்திலே நடைபயணம் மேற்கொண்டார்கள் திரு ராகுல் காந்தி அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணியில் அங்கமைக்கின்ற திரு திருமாவளவன் அவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் திரு முத்தரசன் அவர்கள் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்தார்கள் கொந்த மக்கள் தேசிய கட்சி வைகோ கட்சி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இப்படி பல கட்சிகள் தலைவர்கள் தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டினார்கள் அதே போல பாரதிய ஜனதா தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிக்கு பாரத பிரதமர் பல முறை தமிழகத்திற்கு வந்து கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர்கள் அமைச்சர்கள் திரு அமித்ஷா அவர்கள் திரு நட்டா அவர்கள் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன் இப்படி பல மத்திய அமைச்சர்கள் தமிழகத்திற்கு வருகை புரிந்து அவருடைய கூட்டணி வேட்பாளரு வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார்கள் இன்றைக்கு பாரத பிரதமர் அவர்கள் கோவையில் கூட இன்றைக்கு ரோட் ஷோ நடத்தினாங்க சென்னையில் ரோட் ஷோ நடத்தினாங்க திரு அமித்ஷாவூர் ரோட் ஷோ நடத்தினாங்க மதுரையில் கத்தாவூர் ரோட் ஷோ நடத்தினாங்க இப்படி அவர்கள் தமிழகத்திலே முகாமிட்டு மத்தியிலும் மாநிலத்தில் இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள்லாம் எங்கே தமிழகத்திலே வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் மேற்கொண்டார்கள் ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்கள் கூட்டணியில் அங்கம் வைத்த தேமுதிக பொதுச்செயலாளர் திருமதி பிரேமலதா அவர்கள் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எங்களுக்காக பிரச்சாரம் செய்தார்கள் எங்கள் கூட்டணி அங்க வைக்கின்ற சில கட்சி தலைவர்கள் போட்டியிட்ட நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட காரணத்தினால் ஒரு சில தான் வந்து பிரச்சாரம் செய்ய முடிஞ்சது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த எங்களுடைய கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் ஆங்காங்கே அந்தந்த இரண்டு மூன்று மாவட்டத்திற்கு அவர்கள் இன்சார்ஜ் மேற்கொண்ட காரணத்தினாலே அங்கே இருக்கின்ற வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய முடிஞ்சது ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெறுவதற்காக திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்கள் அங்கங்கே இருந்த காரணத்தினாலே எங்களுடைய மூத்த கட்சி நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் வேறு நாடாளுமன்ற தொகுதியில் போய் பிரச்சாரம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருந்தாலும் இத்தனைக்கும் இடையில்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு சில வாக்குகள் கூடுதலாக பெற்று இன்றைக்கு வாக்கு சேவம் அதிகரித்திருக்கின்றது அதோட இது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இது கோவை நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் மூணாவது இடத்துக்கு தான் வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெற்றது அதற்கு அடுத்த வாக்குகள் பெற்றவர் சிபி சிபிஆர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவர் அண்ணா திமுக வேட்பாளரை விட நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் குறைவாக பெற்று தான் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் சுமார் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் தான் பெற்றது மூணாவது தள்ளப்பட்டது ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க இது மத்தியில் யார் ஆட்சிக்கு வரணும் என்று இன்றைக்கு வாக்களித்திருக்கிறார்கள் மக்கள் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சரிவே கிடையாது அது மட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கூட இன்று திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இங்கே வெற்றி பெற்றது ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்கள் வெற்றி பெற்றாங்க திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர் கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவர் சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் வாக்குகள் வெற்றி பெற்றார் அதற்கு பிறகு வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது போது இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றமும் அந்த கூட்டணி தான் வெற்றி பெற்றது ஆக இது நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் மக்கள் வெவ்வேறு விதமாகத்தான் முடிவு செய்கிறாங்க அவே அனைத்து நீ அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொறுத்து தேர்தலும் போது அதிக இடங்கள் பெற்று தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் திமுகவிடைய திமுகவிடைய பிரச்சாரம் ஏற்பொழுகிறப்ப மகளிர் உரிமை தொகை தொடர்ந்து கிடைக்கிறவனா திமுக இல்லைன்னா அது கட்டாயிடும்னு சொல்லி ஒரு விஷம பிரமானது சம சம பிரச்சாரம் செஞ்சு தேர்தல் வெற்றி பெற்று அது மட்டும் இல்ல நாங்க வந்து தேசிய கட்சியோட கூட்டிணி வைக்கல அவர் தேசிய கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாங்க அந்த தேசிய கட்சி கூட்டணி வச்ச காரணத்தினாலதான் அவங்களுக்கு அந்த வாக்கு கிடைச்சிருக்குது எங்களை போல தேசிய கட்சியோடு கூட்டணி வைக்காமல் தனித்து நின்றிருந்தா எங்களை விட குறைவான வாக்குகள் தான் பெற்றிருப்பாங்க அவள் இவ்வளவு இடத்துல வெற்றி பெற்றுக்க மாட்டாங்க அது எப்படி நாங்கள் பார்க்க முடியும் அவங்க தான் பார்க்க அவர் முப்பது எல்லாம் திமுக கட்சிக்காரர் கேளுங்க

ஆறு தொகுதியில் ஐந்து தொகுதியில் திமுக வெற்றி பெற்றது ஆக சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரி ஓட்டு போடுறாங்க நாடாளுமன்றத்துக்கு வேறு மாதிரி திருச்சி பற்றி ஓட்டு போடுறாங்க அது மட்டும் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் திண்டுக்கல் நாடாளுமன்றம் அதில் நிலக்கோட்டை தொகுதி வருது இந்த நிலக்கோட்டை தொகுதியில் சட்டமன்றத்துக்கும் திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு நாடாளுமன்றத்துக்கு திமுக வேட்பாளர் போட்டார் அதில் அண்ணா திமுக வேட்பாளர் நிலக்கோட்டையில் இருபத்தி ஆறு வாக்கில் வெற்றி பெறாரு திமுக இருபத்தி ஆயிரம் குறைந்திருக்கு சட்டமன்றத்தில் இதே நாடாளுமன்றத்தில் அதிக படுறாங்க ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்குது சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் அப்போ சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரியும் நாடாளுமன்றத்துக்கு வேறு மாதிரி பிரித்து பார்த்தோம் வாக்களிக்கிறாங்க விளாத்தி குளத்தில் அதே மாதிரி தான் திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார் திமுக வேட்பாளரை விட சட்டமன்ற தொகுதியில் அந்த நாடு தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் விளாத்தி குளம் சட்டமன்றத்தில் இடைத்தேர்தல் வந்த பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற வெற்றி பெறாரு மேல நாடாளுமன்றத்துக்கு திமுக அதிக வாக்குகள் கடந்த நாடா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தல் வந்தபொழுது சட்டமன்றத்தில் ரெண்டு இடத்துல நாங்கள் வெற்றி பெற்றோம் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஏற்கனவே அமைச்ச கூட்டணியில இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அமைக்கப்பட்ட கூட்டணி இல்லை அப்போ ரெண்டு இடம் தான் வெற்றி பெற்றோம் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுக எட்டு இடத்துல வெற்றி பெற்றிருக்கு சட்டமன்றத்தில் கூட்டணி ரெண்டு இடத்துல வெற்றி பெற்றிருக்கு ஆக அதிமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பத்து இடத்துல சட்டமன்றத்தில் நான் வெற்றி பெற்று ஒரு மாதிரி மாறி மாறி தான் இன்றைக்கி சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரி மாறி மாறி தான் வாக்களிக்கிறாங்க

நாங்கள் நடுலையோடு இருந்தோம் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை காப்பதற்காக நான் யாரோடையும் கூட்டணி வைக்கல ஏன்னா தேசிய கட்சிகள் இது காங்கிரஸ் கட்சியானாலும் சரி இது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தாலும் சரி எந்த கட்சியோட கூட்டணி இருந்தாலும் தமிழ்நாட்டு உரிமைகள் பாதுகாக்க முடியாத இன்னைக்கு காவிரி நதிநீர் பிரச்சனை உச்ச நீதிமன்ற அளித்த தீர்ப்பு மேலதா அணையில் கட்டுன்னு சொல்கிறாங்க இன்னைக்கு மத்திய அரசு அதுக்கு பதில் சொல்லுதா காங்கிரஸ் ஆட்சி நடுவர் மன்ற தீர்ப்பு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஏழில் அரசியல் வெளியிட்டாங்களா வெளியிடலையே பாரதி ஜனதா ஆட்சி இருக்குது உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு அளிக்கப்பட்டு விட்டது இன்னைக்கு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தான் மேகதாது அணை கட்ட முடியாது என்று சொல்ல முடியுதா அப்புறம் என்ன பிரயோஜனம் மத்தியிலே ஆளுகின்றவர்களுக்கு அவர்கள் எது சாதமோ அதை தான் பயன்படுத்தணும் இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்கள் தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது

ஒரு சதவீதம் அதிகம் நாங்க பிரிந்து சென்றவருக்கு பிறகு ஒரு சதவீதம் கூடுதலாக வாக்கு வாங்கி இருக்கணும் அதுக்கு வந்து என்ன ஆகுது கட்சி பலமாக இருக்குதுன்னு தான் ஒரு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பல்வேறு முறைகேடுகளை சந்திச்சிருப்போம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்கு முன்னெச்சரிக்கையாக அந்த மாதிரியான நடவடிக்கை என்ன எந்த மாதிரி வியூகம் எல்லாம் பொறுமையா விரைவாக உங்களுக்கு தெளிவுபடுத்தும் இன்னைக்கு ல் போட்டுனேன் வரும்போது ட்விட்டரில் போட்டேன் இன்னைக்கு ரூபாயில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் ஒரு ஏழு பேர் வந்திருக்கிறாங்க இன்றைக்கு மொத்த இந்திய நாட்டை சேர்ந்தவர்களும் ஐம்பது பேர் வந்திருக்கிறாங்க அவருடைய உடல் இன்றைக்கு எடுத்து வந்து அவருடைய குடும்பத்தில் சேர்க்கப்பட வேண்டும் அப்படி அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வருத்தையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களுக்கு தேவையான நிவாரணதையும் மத்திய அரசும் மாநில அரசும் வழங்க வேண்டும்

கட்சியே கிடையாது ஓபிஎஸ் இருக்கும்போது போய் சேர்ந்தார் அதுக்கு வந்து உறுப்பினரே கிடையாதுங்க அவர் அவரெல்லாம் ஒரு பால் பெரிய ஆள் நினச்சிக்கிட்டு நீ கேட்குறீங்க ஏன்னா அங்கே விவாதம் அன்னைக்கு ஒரு ஆள் வேணும் அவர் பிடிச்ச அவரை வச்சுக்கிறீங்க அவர் ஏதாவது ஒரு கருத்து சொல்கிறாரு அது தமிழ்நாட்டுடைய கருத்து மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறீங்க எந்த விதத்தில் சரியாக இருக்கும் அனைத்து ஊடகங்களும் பத்திரிகைகளுக்கும் நன்றி வணக்கம்